ஒரு இயற்கை அதிசயம் நடந்தால் எப்படி இருக்கும்? அதாவது பகலே இருக்கட்டும், இரவே தேவையில்லை அப்படின்னா என்ன நடக்கும்? முதல்ல நிலவை ரசிக்க மாட்டோம், விண்மீனை ரசிக்க மாட்டோம், மின்சாரங்களுடைய தேவை வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் இரவில் நடக்கிற தவறுகள் வந்து நடக்காமல் போகும். சாலை விபத்துகள் வந்து அதிகமாக ஏற்படாது. இரவு பொழுதை வந்து அப்போ வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, எதிர்பார்ப்பாங்க, எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு. ஆனால் இருக்கும்போது ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து ரசிக்க மாட்டோம். ஆனால் இல்லை அப்படின்னு வரும்போது தான் அதற்கான மதிப்பு வந்து அதிகரிக்கும். இப்படி தான் வாழ்க்கையிலும் இப்போ ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்குன்னா அந்த பொருளுக்கு வந்து நம்ம வந்து மதிப்பு அதிகம் தர மாட்டோம். அதே இல்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுவோம், அதற்கான மதிப்பு வந்து அதிகமாக தருவோம். அதுபோல் இல்லாமல் எப்பயுமே ரசிக்கக்கூடிய விஷயத்தைங்கள ரசிச்சுக்கிட்டே இருப்போம். வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.